குழந்தைங்க ரெண்டு மாதிரி எனக்கு இருக்கு அது நான் உன ஓடி போட்டு கோஸ் தான பிளான் பண்ணேன் ஹவுஸ் ஓனர் இருக்கவங்கள பாரு அது சொல்லுறவங்க யாரு யாரோ ஒரு இருக்க மாட்டாங்க யாருமே இல்ல வெளிய யாரும் இல்ல எனக்கு ஹோட்டல்ல வேலை முடிய போது நான் நிம்பி சேனான வரேன் வீட்டுக்கு வர வரா கோ வர வர நான் தேடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணு நான் சொல்ற இடம் வந்து நம்ம கால்ல ஓடி போயிடலாம் ஓகே ஓகே இல்லையா கேக்குது கே கேது. பங்கா திருதுன மூடிக்கு அந்த ஆஃப் பண்ணி வை. ஆ சரி.